எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Shanju. ஸோ நாளைக்கு T N P S C Group four exam எழுத போறீங்க. ஸோ தெரியாத கொஸ்டின் நமக்கு வரலாம். ஒன்று ரெண்டு கொஸ்டின், ஒரு அஞ்சாறு கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் வரலாம். தெரியாத கொஸ்டினுக்கு என்ன Answer போடணும் அப்படிங்கிறத நான் சொல்ல தெரியாத கொஸ்டின் மட்டும் தான். சப்போஸ் ஒரு தெரியாத கொஸ்டின் வருதுன்னா உங்களுடைய உள் மனசு, உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து இது கரெக்டோ நான் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்க இன்ட்யூஷன் வந்து எந்த ஆப்ஷன் சொல்லுதோ அந்த ஆப்ஷனுக்கு போயிடுங்க. ஏ பி சி டி என்ன ஆப்ஷன் வேணா இருக்கலாம். உங்க உள் மனசு சொல்றக்கூடிய Answer போயிடுங்க. சப்போஸ் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது வந்து அசர்ஷன் ரீசனிங் டைப் கொஸ்டின் இருக்கும்ல, கூற்று மற்றும் காரணம், அந்த மாதிரி கேள்வி வந்துச்சு அப்படின்னா வந்து ரெண்டுமே சரி, இது வந்து கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன், சரியான விளக்கம் அப்படிங்கிற ஆப்ஷன் போயிடுங்க. இல்ல வந்து இந்த பேர் இருக்கும், one pair only correct, two pair only correct, three pair அப்படிங்கிற அந்த மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா டூ பேர்ஸ் ஒன்லி அப்படிங்கிற கரெக்ட் ஆப்ஷன் போயிடுங்க. இல்ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒரு நாலு பேர் கொடுத்துருக்காங்க, நாலுல ஏதோ ஒண்ணு வித்தியாசமா தெரியுது அப்படின்னா அந்த வித்தியாசமா இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஒரு நாலு ஆப்ஷன் ஏ பி சி டி அப்படின்னு இருக்கும்ல, அந்த நாலு ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி தான் மோஸ்ட்லி ஆப்ஷனா இருக்க வாய்ப்பு. நான் சொல்ல இது எல்லாமே தெரியாத கொஸ்டின், தெரிஞ்ச கொஸ்டினுக்கு இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணாதீங்க, சரியா? தெரியாத கொஸ்டினுக்கு இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்க. தெரியாத கொஸ்டின் வந்தா கொஞ்சம் வந்து எலிமினேட் பண்ணி Answer கொண்டு வர பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? நாளைக்கு நல்லா பண்ணுங்க. All the best.